வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
நாரதன் புகழ் பாடி நாராயண நாராயண.
உலகினை காக்கப்பட்டு அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன்
உலகினை காக்கப்பட்டு அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன்
அறிவு போகத்தா ஒரு அவதாரம். அறிவு போகத்தா ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கின பாடம்.
பணிவோர்க்கு உரிவரம் தாமா பூஷனேமா ஸ்ரீராமா ஸ்ரீராமாயா ஸ்ரீராயா. நாராயணன் ஓம் நமோ நாராயணே, ஓம் நமோ நாராயணே. நான் என்று காலை எழுந்து காலைக்கடங்களை முடித்துக் கொண்ட கைலாயம் என்று வரமை ஞானம், வரமில் காட்சி, வரமில் இன்பம், வரமில் ஆற்றல், நம்மை தோத்தருமை ஆகியமை இடையும் சொல்லக்கூடிய எட்டு கொடகுடி ஈஸ்வராய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று பஞ்ச சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஆதிபராசக்தியை கண்டு அவல்லா சுடலச்சா கூர்மா வராகா வாமனா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கர்கேன்னு சொல்லக்கூடிய பத்தவதாருடைய அவதார புருஷன் பார்க்கடல் வாசன் பரந்தாமன் பாதம் போட்டி அவல்லா சுடு புகழ் கல்வி வெளி வெட்டி நன்மக்கள் பொன் நெய் நல்கோ நிகழ்ச்சி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவோ நோயின்மை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களுக்கும் அதிபதியாக்கப்பட்ட மகாலட்சுமி வணங்கி அவல்லா சிவனும் ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மந்தாது வாசி பிடிக்கின்றார், பிண்டம் பிடிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய படைப்பு தொழிலுக்கு கர்த்தாகப்பட்ட பிரம்மதேவனை கண்டு வணங்கி அவல்லா சிவன் வெள்ளை கலை எடுத்து வெள்ளை பணிமோடு வெள்ளை கமலத்தை வீட்டு இருப்பா வெள்ளை அரியாசத்தில் அரசரோடு என்னை சரியாசர வைத்ததாக என்று சொல்லக்கூடிய கல்விக்கு அதிபதி அந்த கலைமணியை கடுவங்கி நேராக பராபரத்திலே வரும் பரத்திலே சிவன், சிவத்திலே சக்தி, சக்தியிலே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதாசும், சதாசத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரன் ருத்ரன், ருத்ரன் விஷ்ணு, விஷ்ணுவிலே பிரமா, பிரமாவிலே ஆகாயம், ஆகாயத்திலே தேயு, தேயுலே வாயு, வாயுவிலே அப்போ, அப்போலே பிருதிவி, பிருதிவிலே அன்னும், அன்னத்திலிருந்து நரமிருக பட்சிகள். இப்படி படைப்பு தொழிலை கவனிப்பவர் பிரமதேவர்களுக்கு துணை என்பதற்காக முதல் முதலிலே ஜனகர ஜனந்திர ஜனாதனை ஜனகுமார் சொல்லக்கூடிய நான்கு புத்திரர்களை தொட்டிக்கப்பட்டார் என நான்கு புத்திரர்களும் படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்துக்காகத்தான் மறுபடியும் நாரதன், தக்கன், வசீஷன், பிருகு, ருது, பரீசி, புலஸ்தியர், அங்கிரசர் அத்திரேன் சொல்லக்கூடிய 9 புத்திரர்கள் தொட்டிக்கப்பட்டார் என்ற புத்திரர்களில் நாடகப்பட்டனா படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்துக்காக பூமியிலே பிறப்பாயாக கந்தர்வனாக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்தேன், கந்தர்வனாக பிறந்தேன், பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரமதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட வருங்காலத்தில் எனது அண்ணன் இடை சேர்ந்ததா ஒரு நாடு ஒன்றுக்கு ஒரு கழகம் செய்யாவிட்டால் ஒரு சுமார் 1008 சுக்குவர வலிக்கிறது. என் தக்க நினைக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளை குறைத்து தங்க கூடாது என்ற சாபத்தை பெற்றவன் நான். இன்று என் கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்குமோ தொண்டர்கள் சரி வேண்டும் வேண்டாம் என்று காத்த தொழிலுக்கு கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வ மனார்வேலி சித்திர 17 மகாலட்சுமியின் கணவனும் நல்வினை தீவிரனுடைய இறைமைக்கு பேகாலமாக உயிர்களை படைக்கும் பிரம்ம தந்தையும் நாராத கலகப்பிரியான சொல்லப்பட்டு எனக்கு பாட்டமாய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னது போன்ற காலங்கரை பெருக்கூட நாராயணனை நினைப்பதோடு அள்ளல்வோம் வெளிப்பிரிவோம் அன்னை வீட்டில் பிறந்த சொல்லிப்போம் போகா தீரமோ நல்ல குணமதிகம் அமருணி கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதியை கேதவதாக்கள் என்று சொல்லியிருக்கின்றார்களே. கணபதி வணங்கி அவரை இணங்கி யார் கழகத்தை துவங்கி அவருடைய காரியத்தை பார்க்கலாம். நாராயண கணநாத புகழ் பாடும் கீதம், கணநாத புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள் தானே இசையான கணநாத புகழ் பாடும் கீதம். உயிராலே இசை மீட்டி பூமினும் சுரம் காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினேன். உயிராலே இசை மீட்டி பூமினும் சுரம் காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினேன். அயராது மனவேந்து அதன் மீது பகை வீழ்ந்து அயராது மனமொன்று அதன் மீது பகை வென்று புகழ் தேடினேன். கஷ்டமிட்டு மனவே அது சக்தி என்று மனவே உன்னை பற்றி கொண்டு தின சுற்றி வந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம். வடிவேலன் விளையாடு மகிழ் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினார். வடிவேலன் விளையாடு மகிழ் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினார். உமையாலும் சிவனாரும் உறவாட இடம் தேடி உமையாலும் சிவனாரும் உறவாட இடம் தேடி மனதாலை உருவாக்கி காட்டினார். சக்தி என்ன விளக்கு பரபக்தி என்ன ஒளியே உன்னை பற்றி கொண்டு தின சுற்றி வந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள்தானே
இசைக்கான
நாம புகழ் பாடும் காமம், குரோதம், உலகம், மோகம், மதம் மாற்ற சொல்லக்கூடிய
இவ்வரங்க மேடையிலே கழக உரையாடல் நடத்தி கொண்டிருக்கும் உடப்பன்பட்டி பெருமாள்ராஜ் அவர்களுக்கு சீமான் குடும்பத்தார் சார்பாகவும் விழா காம் சார்பாகவும் பொன்னாடி அழைக்கின்றோம்.
பொன்னாடுபதி பெருமை சேர்த்து அருமைக்குரிய உள்ளங்கள் ஜீமான் குடும்பத்தார்கள் அவர்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது சார்பிலும் கலை குடும்பத்தார்கள் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாடும்போது நான் தென்றல் காற்று,
பருவமங்கையோ தென்னங்கீற்று. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சோ ஆசை கொண்டதென்ன.
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று.
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர்மேனியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர்மேனியை கொஞ்சம் அணைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இள நாடகம் நடித்து,
எங்கோவில் சோதனை காட்டும் நானும் ஒன்றுதானே, இந்த நாளும் இன்று தானே.
பாடும்போது நான் தென்னல் காற்று,
பருவமங்கையோ தென்னங்கீற்று. எல்லைகள் எல்லாம் உலகம், என் இதயமும் அது போல் உலகும்.
நிலவும்
புதுமை உலகம்
மலரும்
பொழுதாயாருக்கும்
புலரும் புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதா யாருக்கு புலரும்.
யாரோ நாளே பாடும் பாட்டும் நானும் ஓடுதானே
இந்த நாளும் இன்றுதானே.
பாடும்போது நான் திங்கள் காற்று
பருவ மங்கையோ தென்னங்கீற்று
நான் வரும்போது
பாடல்
ஆட வந்ததில்லை, நீதோ ஆசை கொண்டதில்லை. பாடும்போது நான் திங்கள் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. ஆஹா, அருமை. நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆங்கார உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்கு ஏற்ற இடமாக இருப்பதா? முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை சத்தம் வருகிறதா? என்ன சத்தம்? என்ன உள்ளே இருக்குது? சாப்பாடு சரியில்லையா? அப்புறம் நான் சாப்பிட்டா நல்லா சத்தம் போட வேண்டியானே. சோ எவ்வளவு அழகில்லாத ஒரு ஞானம், அழகில்லாத குரல் என்றெல்லாம் எத்தனை பேர் சொல்லியிருக்கலாம். யாம் அப்படி சொல்லக்கூடுமா? எவ்வளவு இனிமையான, எவ்வளவு அழகு, எவ்வளவு கானத்தினும் அழகு.
அழகு.
இதுதான் வள்ளியா, இதுதான் தோழியா என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மாறி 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 மாறி.
இன்னைக்கு ரெண்டு அழகு,
ஆஹா, எதையுமே காணும், ஒன்றுமே காணும் என்று நினைக்க வேண்டாம். இதெல்லாம் அருமையான காணும். மயில் போன்ற சரீரம், குயில் போன்ற சாரீரம். மயில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், கானத்தை கேட்கும் பொழுது இனிமையாக இருக்காது. குயில் பார்ப்பதற்கு அழகாக இல்லாவிட்டால் ஞானத்தை தன்னுடைய கானத்தை கேட்கும் அவ்வளவு இனிமையாக இருக்கும். மயில் போன்ற சரீரம் உடையாள், குயில் போன்ற சாரீரம் உடையாள் வந்திருக்கின்றாளே ஆளோளும் என்று சேர்த்துக் கொண்டிருக்க. என்ன வெறும் பொங்கலா கொண்டாந்து விட்டுட்டாங்க.
ரெண்டு ரோஸ்ட்டு.
நான் சொல்ல ரெண்டு பெண்கள், பெண்கள் பெண்களாக மட்டும் அனுப்பியிருக்கின்றார்களே. ஆம்பளை சத்தம் என்ன கேட்கலையா? ஆம்பளை வந்திருக்காரா வரலையா? அவர் என்னமோ ஆயுதத்தை காட்டாரம்ல, வெளியில வரட்டும்.
ஆம்பளையா
இன்னைக்கு பப்புன் காரணா என்ன அவன் இவன் என்று ஏகவசனம் பேசுகிறீர்கள்? காரணம் தான் எழுங்க. அவர் ஆளோடும்
இந்த இந்த ட்ரௌசர் போடாம தானே.
ஏ என்னப்பா சொல்றீங்க? என்ன நாராயணா, இதையெல்லாம் நான் கேட்க விரும்பவில்லை.
சங்க சங்க வச்சு நடத்துறாங்க.
எதை பற்றியும் நான் கேட்க விரும்பவில்லை. தாங்கள்
அதோட அந்த புள்ள டான்ஸ்கார புள்ள மயக்கப்பட்டு கீழே விழுந்துருதா.
இன்னைக்கு வரட்டும் ஆம்பளை. இன்னைக்கு அவன் சரியான ஆளா இருந்தா, ரொம்ப நாளாச்சு அந்த வரட்டும் இன்னைக்கு வெளியில சரியான ஆம்பளை.
ஆஹா,
இன்னைக்கு நம்மள்ட்ட நல்ல நேரத்துல சந்திருக்க
இன்னைக்கு கொடுக்குற குடோட அடுத்த ட்ரௌசர் போட்டு வரணும்.
வரட்டும் காவல். ஒரு வண்டி இலக்கு எடை என்னமா, ரெண்டு மாடு சரியா இருக்கணும். ஒரு மாடு நான் வந்துட்டு இன்னொரு மாடு உள்ள தயாராகிட்டு இருக்கு. என்ன மாடு?
எரும மாடு.
எரும மாடை வச்சு எப்படியா வண்டி ஊட்டி ஓட்டுறது?
ஏன் ஓட்டலாம்.
ஓடுமா? குத்துங்க.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றமையார் இந்த மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு வரைஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட தென்னை மரம் சாதி கோரு தேங்காய் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்ச முள்ள குணம் பார்த்து போப்பதில்லை. ஆயிரம் ஜென்மோகேணி அரும்பாடு ஒன்று கூடி சேர்வதும் காதல் தானே, பிரிப்பதும் பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா,
கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டியோட
ஒற்றமையார்
மாடு என்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுரை கோவில் சாட்சி. காதல் ஒரு வேதமம்மா, கட்டாய பாடமம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகமம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு,
பண்ணி ஆண்டவன்
கண்ணாமூச்சி ஆடுறா.
ஓடுகிற வண்டியோட ஒற்றமையா ஒண்ணு விட்டு ஒண்ணு பறஞ்சா என்ன எண்ணி பாரு.
ரெண்டு மாடு
ஓடுகிற வண்டி
ஓட.
பூவோடு நாரும் சேர்ந்த தானி நாருக்கு மனம் இருக்கிறது. நார் ஒரு பகுதியிலும் பூ ஒரு பகுதியிலும் தானே சிறப்பு பறக்குமா? அது ஒரு வள்ளி ஒரு பகுதியிலும் முருகப்பெருமான் ஒரு பகுதியிலும் தானே திருவணக்கா இருமணமும் ஒரு மனமாக வேண்டும். பூவை எடுத்து நாரிலே தொடுத்து அழகாக மாலையை கட்டி தனது வளர்ப்பு மகளிடத்திலே கொடுப்பார் பெரிய ஆழ்வார். அதை வாங்கி தான் கழுத்திலே சூடி அழகு பார்த்து மறுபடியும் கண்ணபிரானுக்கு சூடினார். இப்படி வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. பார்த்தார் பெரிய ஆழ்வார், ஒரு மனிதர்களுக்கு போடக்கூடிய மாலையை சுவாமிக்கு போடலாமா போடக்கூடாதா சந்தேகம் எழுந்தது.
உடனே என்ன செய்தார்? மாலையை பூவை எடுத்தார், நாரிலே தொடுத்தார், மாலையாக கட்டினார். தனது கழுத்திலே போட்டு அழகு பார்த்தார். மறுபடியும் கண்ணபிரானுக்கு சூடுகிறார். மாலை வந்து கீழே விழுந்துருச்சு. இப்ப மனிதர்களுக்கு போற மாலையை சுவாமிக்கு போடக்கூடாது தான் நிச்சயம், தான் நியதி, அதான் உண்மை. அப்படி இருக்கு தனது மகனாகப்பட்டவன் கழுத்திலே போட்ட மாலையை மறுபடியும் கண்ணபிரானுக்கு சூடினாரே, அதை ஏற்றுக்கொண்டாரே, என்ன காரணம்? தனது மகளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்றுதான். அதனால் தான் சூடி கொடுத்த சுடற்கொடியா. மாலை கட்டிய இனத்திலே பிறந்த ஒருத்தி மாலையை மணந்தால், எந்த மாலை? திருமாலை பெருமாளை மணந்தால் ஸ்ரீ ஆண்டாள். அதுபோல் முருகப்பெருமானை அடையும் தருணம் வந்துவிட்டது வள்ளிக்கு. முருகப்பெருமானை தாங்களுடைய திருவடி தாமரையை நான் எப்பொழுது வந்து அடையப் போகிறேன், என்னை தாங்கள் எப்பொழுது வந்து ஆட்கொள்ளப் போகின்றேன் என்று ஏங்கி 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 காத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கூட்டுக்கும் ஒவ்வொரு பாட்டாக அமர்ந்து கொண்டு இங்கே பாடிக்கொண்டே இருக்கின்றாளே வள்ளி. வள்ளி வா வெளியில வள்ளி.
கூட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா,
கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா.
பெண்புறா பெண்புறா
மீட்டுதே தம்புரா.
கூட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா,
கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா.
பெண்புறா பெண்புறா
மீட்டுதே தம்புரா.
இணையா இருக்க
இசைதான் படிக்க.
கூட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா,
கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தடையை ஆட்டும்.
சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையை ஆட்டும்.
காவல்களும்
ஆத்தாடி இங்கே இல்லை,
முத்தாய் முத்தமிடும்
ஆனந்தம் நெஞ்சுக்குள்ளே.
கூந்தக்கிளி போடுவதா
கொண்டோங்கி பாடுவோமா
கூந்தலுக்கு பாடியம்மா.
கண்ணே கண்மணியே என் கண்ணில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே பொன்மணியே தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன். வாடி மானே.
ஒரு பாட்டு இருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. சங்கீதத்தை விலையை கேட்டால் சந்தையிலே வாங்கக்கூடும்.
சங்கீதத்தை விலையை கேட்டால் சந்தையிலே வாங்கக்கூடும்.
வேறென்ன
வேணும் சொல்லு,
அள்ளித்தாரே
நாடோறும் வாங்கி செல்லு.
நான் அறிஞ்ச ராகமெல்லாம்
நீ பாட வேணும்,
கொஞ்சி கொஞ்சி போக வேணும்.
ஒரு பாட்டிற்கு கேட்டுக்கம்மா,
கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. பெண்புறா பெண்புறா மீட்டுதே தம்புரா, பெண்புறா பெண்புறா மீட்டுதே தம்புரா. யார் இவள்? எதற்காக வந்தாள்? என்ன வேலையாக இங்கே காவல் புரிந்து கொண்டிருக்கின்றார்?
நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் பெருமாள்ராஜ் அவர்களுக்கு என் நகர் கீரங்குளம் பிரிவைச் சேர்ந்த மலைச்சாமி அவர்கள் இந்த 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
எனக்காக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய மைத்திரர், உங்களுக்கு பணம் 500 தான் கடைக்குழி தான் பாருங்க. அருமைக்குரிய மைத்திரர் மலைச்சாமி அவர்களுக்கும் எனது அருமை சகோதரி நாகரத்னம் அவர்களுக்கும் நன்றி நன்றி கலந்து அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கு எனது சார்பும் எனது கலை குடும்பத்தை சார்பும் எனது குடும்பத்தை சார்பும் நன்றி நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பா அந்த 500 ரூபா பங்கு நமக்கு உண்டு. கலைக்குழு வந்துருச்சு.
யார் இவள், எதற்காக வந்தால், என்ன வழியாக அங்கே காவல் புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது பாட்டநாயக மகாவிஷ்ணுவின் கண்களித்தோர் அமரவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருபது அமிர்த இமையான என்ற பேரில் எம்பெருமான் முருகன் திருவடித்த வட்டத்திய சுந்தரவள்ளி தலைவர் நம்பி வளர்ப்புவானாகி வள்ளி என்ற பெயரில் முருகப்பெருமானுக்கு உதவி திணைகளை காவல் வீராமல் சோ ஆயுதம் கொண்டிருக்கின்ற 64 கலைகளுக்கும் சொந்தக்காரி.
ஹலோ
வசந்தமோனை போலே வந்து அசைந்து ஆடும் பெண்புறாவே, வசந்தமோனை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே. வா வா வசந்த மோரை போலே வந்து
ஆடும் பெண் புறாவே.
மயங்கிய இன்பமே தேவா. இசையினில் மயங்கிய இன்புறும் தேவா, உடைய என் மனம் நாடுதே. வசந்தமோரை போலே வந்து அசைந்து ஆடும் பெண்புறாவே. சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி, சிந்தனை விருந்தாகி
ஜீவிய கனவாகி,
சிந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே.
சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி, விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே.
மந்திர கண்ணாலே தந்திர ஒளி வீசும், மந்திர கண்ணாலே
தந்திர ஒளி வீசும் சுந்தர வடிவே உன் துணை காணவா.
இந்திர மந்திர ஒளிநேய, இந்திர மந்திர ஒளிநேய, இந்திர உடைய என் மனம் நாடுதே.
உனையே என் மனம் நாடுதே.
வசந்தமோலை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே,
மாயமெல்லாம் நானே வா, வா, ஓடி வா.
வசந்தமோலை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
அழகு அழகு. எனது பாடலை விட என்னுடைய இசையமைப்பு அவ்வளவு அழகு. இந்த ஒரு பாடலுக்கு மெருகேற்றுவது இசைதான். அந்த அளவிற்கு ஒரு பெருமை சேர்த்த அனைத்து இசைக்கலைஞர்களுக்கும் நன்றி. அருமையான ஒளிபெருக்கி அவர்களுக்கும் நன்றி. அருமையான நல்ல நாடக ரசிக பெருமக்கள் அவர்களுக்கும் நன்றி. அதோடு அமைப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கே இந்த நாடகத்தினை யூடியூப் மூலமாக வெளிநாடு மற்றும் உள்நாடு எல்லா இடங்களும் கொண்டு சேர்க்க வந்திருக்கக்கூடியவர் அருமைக்குரிய அண்ணன், அருமைக்குரிய மாதவன், மாயாகுல மாதவன் அருமை அண்ணார் அவர்களுக்கு எனது சார்பிலும் கலை குடும்பத்தார் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வரக்கூடியவர்களை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும், நல்லதொரு கழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இங்கு சுந்தரம் நிறைந்த கொம்பும் சுந்தரம் நிறைந்த கொம்பும் போல் சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கே வந்தார்.
சுந்தரமிருந்து ததம்பும் பொன் பிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
அந்த மிகுந்த தேவ துந்துவி முழங்கி வரும்
தரமிகுந்து தேவர் துந்துவி முழங்கி வரும்.
இந்திரர் மனங்கோணிங்கை கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரத்திலிருந்து ததும்பும் பொன் பிறந்த.
சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே. யானை வரும் பின்னி மணி ஓசை என்பது யாரோ ஒரு ஆட்டவர். என்ன டவர்? வர வர ஒவ்வொரு டவரா போய்கிட்டு இருக்கு. இவர் டவர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வருகிறார் ஒரு காவலர். வைக்கலாம் கழகத்தை இந்த